அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு தமிழ் வருடங்கள் 60இலே 38வது வருடமாக வருகிறது. வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்க வேண்டிய இந்த தமிழ் புத்தாண்டு 13ஆம் தேதி இரவு 8:26 பிறந்து விடுகிறது. கண்டிப்பாக தமிழ் புத்தாண்டு அதிகாலை நேரத்திலே அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே அனைவரும் விநாயகர் வழிபாடு செய்து கொள்வது மிகச் சிறப்பு. இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்தினுடைய குரோதி வருடத்தினுடைய வெண்பாவை இங்கே கூறுகிறேன். கோர குரோதிதனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரினில் சனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அக்கம் குறையுமே சொற்ப விளைவு உண்டன சொல் என்கிறது இந்த வெண்பா. இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி என்று சொல்லக்கூடிய அதன் பெயரிலேயே அந்த குரோதத்தன்மை நமக்கு வெளிப்படுகிறது. வஞ்சகமும் சூதும் நிறைந்த வருடம். அரசாங்கமே சட்டதிட்டங்களை ஒரு சில தவறுதல்களோடு இயக்கக்கூடிய ஒரு நேரமாக திகழ்கிறது இந்த தமிழ் புத்தாண்டு. இந்த வருடத்தினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவான் வருவதனாலே உடல் நலிவு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. உலகத்திலே எங்கும் எளிதிலே தீப்பற்றக்கூடிய ஒரு தன்மை, மலைக்காடுகள் ஏன் விளை நிலங்களில் கூட தீ பரவக்கூடிய ஒரு தீப்பற்றக்கூடிய ஒரு வாய்ப்பாது ஏற்படும். ஆங்காங்கே நிலநடுக்கங்கள் ஏற்படுவதற்கும் மலை சரிவுகளிலே பாறைகள் சரிந்து விழக்கூடிய ஒரு அமைப்பும், புயல் மற்றும் கடல் நீரானது நாட்டுக்குள்ளே வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆங்காங்கே விமான விபத்துக்கள் நடைபெறக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலையும் அதிகமாக நடக்கும். பொதுவாக பெண்களுக்கு ஆடை ஆபரணங்களுடைய விலையானது உயரக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ரியல் எஸ்டேட் சட்டத்திட்டங்கள் மிக கடுமையாக இருக்கும். அந்த சட்டத்திட்டங்களிலே குழப்ப நிலை ஏற்பட்டு என்ன செய்வது என்பது தெரியாமல் ரியல் எஸ்டேட்டுதாரர்கள் நடத்தக்கூடியவர்கள் குழப்பம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வங்கிகள் திவாலாகக்கூடிய ஒரு கெட்ட நேரங்களும் உண்டு. உலக நாடுகளிலே பல நாடுகளிலே போர் ஏற்படுவதற்கு குறிப்பாக பங்களாதேஷ், மாலத்தீவு, இலங்கை இது போன்ற நாடுகளிலே பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதே போல அரசியல்வாதிகள், சினிமா கலைஞர்களிலே தொழில் அதிபர்களுக்கு தேக ஆரோக்கியம் அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதனாலே கண்டிப்பாக கவனம் தேவை. எங்கு நோக்கினும் பட்டினி பஞ்சம் நிலவுவதால் உங்களுக்கு உண்டான பரிகாரம், சிறந்த பரிகாரம் அன்னதானம். தங்களால் இயன்ற அளவு அன்னதானம் செய்து கொள்வது இந்த வருடத்தினுடைய சிறந்த பரிகாரமாக கூறுகிறேன். அதே போல கடலிலே கப்பல் கொள்ளைக்காரர்களால் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வெள்ளம், பட்டினி, பஞ்சம் போன்ற சூழ்நிலைகளும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக நீரினை சேமித்து வைத்துக் கொள்வது மிகச் சிறப்பு. அதாவது மழை நீர் சேகரிப்பு கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனென்றால் குடிநீர் பஞ்சம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புது நோய்களும் வரும். அந்த நோயை அழிப்பதற்கு புதிய மருந்துகளும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். புதுவிதமான டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸ் ஏற்படுவதற்கு இந்த வருடத்திலே அதிகமான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பலருக்கு தூக்கம் வராத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி 2028ஆம் ஆண்டு வரையிலே ஆட்சியாளருக்கு உயிருக்கு ஆபத்துமும் கெண்டங்களும் தொடர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போது இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசிநேயருக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மேசராசி அன்பர்கள் காளகஸ்தி போய் அந்த சிவனை சரணாகதி அடைவது மிகச் சிறப்பு. இவர்களுக்கு வயிறு மற்றும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வருவதனால் பால், தயிர் போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்வது மிகச் சிறப்பு. பொதுவாக பழைய சாதம் சாப்பிடுவது மிக மிகச் சிறப்பு. இவர்களுக்கு பழைய கடன்களெல்லாம் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி எதிரி சார்ந்த பயம், அவர்கள் சார்ந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்துவிடும். அதே மாதிரி தேக ஆரோக்கியம் சிறப்படையும். அவர்களுக்கு நல்ல மருத்துவர்களுடைய தொடர்பு ஏற்பட்டு தீராத வியாதிகளெல்லாம் தீரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குடும்பத்திலே கோபதாபம் இருக்கக்கூடாது. இந்த வருடம் மிக அற்புதமான வருடம். வரும் 3 வருடத்திற்கு கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக உள்ளது. அடுத்து வரும் ராசி நேயர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இவர்கள் கண்டிப்பாக குரு தலமாகிய ஆலங்குடிக்கோ அல்லது வைகை ஆற்றின் கரையிலே இருக்கக்கூடிய சோழவந்தான் அருகில் இருக்கக்கூடிய குருவித்துறைக்கோ சென்று வருவது நல்லது. கண்டிப்பாக இடமாற்றம் உறுதி. ஒன்று வீடாக இருக்கும் அல்லது உத்தியோகமாக இருக்கும். இதில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்திலே புத்திர விருத்தி, திருமண வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி பெற்றோரை விட்டு பிரிந்தவர்களெல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிட்டும். பூர்வீக பிரச்சனைகளிலே இருந்த பிரச்சனைகளெல்லாம் மாறிவிடும். வண்டி வாகனம் வாங்குவீர்கள். பிபி, சுகர் அடிக்கடி செக்கப் செய்து கொள்வது மிகச் சிறப்பாக இருக்கும். தொழிலிலே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ப்ரமோஷன் போன்ற வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஜென்ம குருவாக இருப்பதால் இடமாற்றம், 10லே சனி இருப்பதால் தொழிலிலே ஒரு சில இடைஞ்சல்கள், 11லே ராகு இருப்பதால் வெளிநாட்டு தொடர்பு அல்லது வெளிநாட்டுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டும். 5லே கேது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வீண் தேவையற்ற பயம் இருக்கும். அடுத்து வரும் ராசி நேயர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இவர்கள் முருகக் கடவுளை விட்டுவிடக்கூடாது. அறுபடை வீடு 6 ஸ்தலங்களுக்குமே போய் வருவது மிகச் சிறப்பு. இவர்களுக்கு சனியானது மிகச் சிறப்பாக இருக்கிறது. அதே மாதிரி இரத்த வந்த உறவுகள் இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல உடல் நலம் இவர்களுக்கு தேரும். பெண்களுக்கு அனைத்து சொத்து சுகம் சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு உண்டு. மகாலட்சுமியினுடைய அருள் கிட்டும். வேற்று மத இன மக்களால் உதவிகளும் நல்ல நம்பிக்கையும் கிட்டும். புதையல் கூட கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு எலும்பு தேய்மானம், தோல் அலர்ஜி போன்றவைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு 12லே குரு, வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும். 9இலே சனி, பூர்வீக சொத்திலே சற்று பிரச்சனைகள் வந்து மாறும். 10இலே ராகு, தொழிலிலே ஒரு சிறு சலசலப்பு ஏற்படும். 4இலே கேது, தாயார், வண்டி, வாகனம், வீடு இவைகளுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்து மாறும். அடுத்து வரும் ராசிநேயர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசி அன்பர்கள் அனுமாருக்கு வெற்றிலை மாலை போட்டு வர மிகச் சிறப்பான அமைப்பு. பிள்ளைகளுக்கு தொழிலிலே படிப்பு, திருமணம் இவைகளெல்லாம் கைகூடக்கூடிய அருமையான ஒரு வாய்ப்பு. அட்டமச்சனி இருப்பதனால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். பெண்களுக்கு அபரிமிதமான வாய்ப்புகள், வளர்ச்சி கிட்டும். உத்தியோகம், தொழில், படிப்பு முன்னேற்றம் காணும். மன அழுத்தம் சற்று இருக்கும். அதே போல வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருக்க வேண்டும். அடிக்கடி இவர்கள் திரிபலா போன்ற நெல்லிக்காய் சார்ந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். இது சாப்பிடுவதன் மூலமாக நோய் எதிர்ப்பு திறன் இவர்களுக்கு கிட்டும். அதே போல அட்டமச்சனி இருப்பதனாலே எதிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல 11இலே குரு இருப்பது மிகச் சிறப்பு. வருமானங்கள் வந்த வண்ணம் இருக்கும், லாபங்கள் குவியும். அடுத்து வரக்கூடிய ராசிநேயர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். திட்டையிலே இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய இவர்களுக்கு சிறப்பு. உத்தியோகத்திலே கவனம் தேவை. படிப்பிலே முன்னேற்றம், பட்டம், பதவி, கௌரவம் கிட்டும். நல்ல இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிட்டும். அங்கே அவர்களுக்கு பேரும் புகழும் கிடக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. தீராத கடன் தீரும். தீராத தேக ஆரோக்கியங்கள் மாறி நல்ல ஒரு வாய்ப்புகள் கிட்டும். முதுகு வலி, கால்வலி, சிறுநீர் தொற்று போன்ற ஒரு சில பிரச்சனைகள் வந்து மாறும். திருமண விஷய கவனமாக இருக்க வேண்டும். 7இலே சனி, 10இலே குரு, கண்டிப்பாக தொழிலே கவனம் தேவை. 8இலே ராகு, இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும். 2இலே கேது, தேவையில்லாத பேச்சு இருக்கக்கூடாது. அடுத்து வரக்கூடிய ராசி நேயர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். இவர்கள் திருநாகேஸ்வரம் மற்றும் காளகஸ்தி சென்று வருவது மிகச் சிறப்பு. ராகுகேது தலத்திற்கு சென்று வந்தால் நிறைய திருப்பங்கள் இவர்களுக்கு வந்து சேரும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து மாறும்.
அதே போல இவர்களுக்கு அமுக்கரா சூரணம் அல்லது அஸ்வகந்தி லேகியம் எடுத்து வர இவர்கள் உடல் திறன் மேம்படும். சுபகாரிய அமைப்பு, குழந்தை பாக்கியம், இது போன்ற நல்ல ஒரு சில விஷயங்களெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. தைரியமான முடிவுகள் கிட்டும். அதே போல குழந்தைகளுக்கு தொழிலேயும் படிப்பிலேயும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆண் பெண் இருவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். அதே போல துணைவியாரிடம் வாக்குவாதம் செய்யக்கூடாது. ஆறிலே சனி மிகச் சிறப்பான இடம். ஒம்போதிலே குரு, கௌரவம், பட்டி, பட்டம், பதவி தேடி வரும். ஏழிலே ராகு, ஜென்மத்திலே கேது. அடிக்கடி தோல் சார்ந்த அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து மாறும். தம்பதியரிடையே ஒரு இணக்கமற்ற சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வரும் ராசி நேயர்கள் துலா ராசிக்காரர்கள். இவர்கள் வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அங்கு உள்ள முருகப்பெருமானை வணங்கி வருவது நல்லது. இவர்களுக்கு முதுகு, கழுத்து, பாதம், மூட்டு வலி போன்றவை இவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு கண்டிப்பாக தைரியம் அதிகரிக்கும். தைரியம் அதிகரிப்பதால் இவர்களுக்கு சுப விரயங்களும் சுப பாக்கியங்களும் கடன் வாங்கி ஒரு சில நல்ல காரியங்கள் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிட்டும். இடம், வீடு, மனை போன்றவை வாங்கி குவிப்பார்கள். அதே போல பெற்றவர்களின் கவலையானது தீரும். அனைவரும் உறுதுணையாக உங்களுக்கு பக்க துணையாக இருப்பார்கள். சமுதாயத்திலே நல்ல பெயர் கிட்டும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மேன்மை கிட்டும். உங்களுக்கு ஐந்திலே சனி இருப்பதால் புத்திரர்கள் சார்ந்த பயம் ஏற்படும். எட்டிலே குரு இருப்பதால் தடங்கல்களும் சிக்கல்களும் வந்து மாறும். ஆறிலே ராகு இருப்பது மிகச் சிறப்பு. கடன்கள் ஒளியும், புதிய வரவுகள் கிட்டும். கடன் மூலமாக இடம், வீடு வாங்க வேண்டிய வாய்ப்பு உண்டு. 12லே கேது, ஆன்மீக தொடர்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வரும் ராசி நேயர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் திருநாகேஸ்வரம் போய் வர மிகச்சிறப்பு. இப்பொழுது 7:30க்கு பிறகு 5 வருடங்களாக நல்ல காரியங்களே நடக்கவில்லை. நல்லதெல்லாம் நடக்கும் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு இதுவரை சிறப்பாக நடக்கவில்லை. இனிமேல் மிகச் சிறப்பான பலன்கள் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து மிகச் சிறப்பாக இருக்கும். கலைத்துறை, அரசியல், அதே போல் வணிகம் செய்யக்கூடிய பிஸ்னஸ் மேன் இவர்களுக்கெல்லாம் மீடியாவிலே பிரபலம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது தேடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை சிறக்கும். இனிமேல் நீங்கள் சிரிக்க ஆரம்பிப்பீர்கள். இந்த 10-12 வருடமாக சிரிக்கவே இல்லை, சிரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் யாரையும் தேவையில்லாமல் கோபிக்காதீர்கள். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வாருங்கள். அதே போல் உங்களுடைய உடல் நலத்தை பேணுவதற்கு வயிற்றிலையும் வாயிலையும் கவனம் தேவை. தேவையில்லாத பொருள்களை சாப்பிடக்கூடாது. ஹோட்டலுக்கு அதிகமாக போக வேண்டாம். இதன் மூலம் வயிற்று பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு, புரோட்டா போன்ற இவைகளையெல்லாம் குறைத்து கொள்வது நல்லது. இவருக்கு நாளிலே சனி இருப்பதனால் சுகஸ்தானம் கெடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அம்மாவிற்கு உடல் நலம் பாதிக்கும். ஏழிலே குரு இருப்பதனால் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படும். பிரிந்தவர்கள் கூடுவார்கள். ஐந்திலே ராகு இருப்பது புத்திரர்களுக்கு நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கும். 12லே கேது இருப்பதற்கு வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அடுத்து வரும் ராசி நேயர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இவர்கள் திருவெண்காடு புதனை வழிபட்டு வருவது நல்லது. மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டு வருவது மிகச் சிறப்பு. தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். நன்றாக கைகூடும். இவர்களுக்கு மூட்டு வலி, கழுத்து இது போன்ற அதேபோல் சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு வரக்கூடிய பயணங்களால் மேன்மை கிடைக்கும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு கிடைக்கும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தெய்வங்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். தைரிய வீரியம் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். 6ல் குரு இருக்கிறது கொஞ்சம் சற்று ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதனால தேவையற்ற டென்ஷன் கூடாது. 3லே சனி இருப்பது எண்ணியது ஈடேறும். தைரிய வீரியம் கூடும். விடாமுயற்சி, நம்பிக்கை கிட்டும். அதே மாதிரி 4லே ராகு அம்மாவுக்கு உடல் நலம் பாதிக்கும். 10லே கேது தொழில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வரும் ராசி நேயர்கள் மகர ராசிக்காரர்கள். கண்டிப்பாக அவர்கள் பிள்ளையார்பட்டி விநாயகரை வணங்கி வந்தால் மிகச்சிறப்பு. 9லே கேது. அதே போல் காது மூக்கு தொண்டை ENT பிரச்சனை, பல் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்கள் கண்டிப்பாக தினமும் காலை எழுந்தவுடன் ஆயில் புல்லிங், நல்லெண்ணெயில் வாயில் ஊற்றி அந்த ஆயில் புல்லிங் பண்ணிக்கொள்வது சிறப்பு. இவர்களுக்கு திடீர் வரவு, லாட்டரி, திடீர் அதிர்ஷ்டம் இவையெல்லாம் சிலருக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு தத்து புத்திர யோகம் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. வீட்டிலே நல்ல காரியம் கிடைக்கும், கிட்டும். கூட்டு தொழில் மாறி தனியாக தொழில் துவங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆக பெண்களுக்கு அனைத்து நல்ல காரியங்களும் சிறப்பாக நடக்கும். கண்டிப்பாக குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. குழந்தை விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு 2ல் சனி இருக்குது, யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, தேவையில்லாத பேச்சு பேசாதீங்க. 5ல் குரு மிக மிக சிறப்பு. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கெட்டும். நல்ல கௌரவம், பட்டம், பதவியெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி 3ல் சனி, அதாவது மூணிலே வந்து ராகு, மூணிலே ராகு இருப்பது விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். தைரியமாக எதையும் செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி 9ல் கேது இருப்பதனாலே கண்டிப்பாக தகப்பனார் வழி பிரச்சனைகளுக்கு நீங்கள் கொஞ்சம் மெனக்கட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அடுத்து வரும் ராசி நேயர்கள் கும்பராசிக்காரர்கள். இவர்களுக்கு ஜென்மச்சனி இருப்பதனால திருநள்ளாறு போய் ஒரு நாள் இரவு அந்த சனீஸ்வரன் சன்னிதானத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு லாட்ஜ் எடுத்து அங்கே படுத்து வருவது மிகச் சிறப்பு. திருநள்ளாறில் ஒரு நாள் இரவு சனிக்கிழமை தங்கி வந்தால் நல்லது. அதே போல் திருநாகேஸ்வரமாக இருக்கட்டும், கீழ்ப்பெரும்பள்ளமாக இருக்கட்டும், அப்படியே போய்விட்டு வாருங்கள். கண்டிப்பாக தொழில் விருத்தி ஏற்படும். உங்களுக்கு ஜென்மத்தில் சனி இருப்பதனால களைப்பு மேம்படும். நரம்பு, இதயம், வயிறு, கால் இதில் முழு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. வாகனத்திலே செல்லும்போது கவனமாக போகணும். தேவையற்ற அவமானங்கள் வருவதற்கு வாய்ப்புகள், அது சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி செலவு அளவுக்கு அதிகமாக இருக்கும். பணம் வந்து கொண்டே இருந்தாலும் செலவு அதிகமாக இருக்கும். தற்பெருமை பேசாதீங்க. ஜென்மச்சனி, இன்றைக்கி செய்கிற காரியத்தை நாளைக்கு செய்வோம், நாளைக்கு செய்கிறத நாளைக்கு செய்வோம்னு தள்ளி போட்டுக்கொண்டே போவீர்கள். களைப்பு மேம்படும். எப்போ பார்த்தாலும் படுத்து இருக்கணும்னு தோணும். நாளிலே வந்து இவர்களுக்கு கும்பராசிக்கு நாளிலே குரு வருகிறார், அர்த்தாஷ்டம குரு. 2லே ராகு, யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். 8லே கேது, கண்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வரும் கடைசி ராசி நேயர்கள் மீன ராசிக்காரர்கள். இவர்கள் கண்டிப்பாக நரசிம்மர் வழிபாடு செய்கிறது நல்லது. மன அழுத்தம் வேண்டாம். வயிற்று பிரச்சனைகளில் கவனமாக இருக்கணும். திருமணம், புத்திர விருத்தியெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பிரிந்த தம்பதியர்கள் கூடுவார்கள். அதே மாதிரி தெய்வீக திருப்பயணங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். பண சேமிப்பு ஏற்படும். தேக ஆரோக்கியம் இதில் வந்து கவனமாக இருக்கணும். பெற்றோர்களிடத்திலே வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அதே மாதிரி ஆபரண சேர்க்கை கிட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி உடற்பயிற்சி கண்டிப்பாக இருக்கணும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு இருக்கக்கூடாது. இவர்களை பொறுத்தளவில் 3ஆம் இடத்து குரு, கொஞ்சம் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை கிட்டும். 12லே சனி, விரயங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஜென்மத்தில் ராகு, ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு 30 நாள்னா 35 நாள் அலைய வேண்டிய ஒரு அலைச்சல்களை கொடுக்கும், தேவையற்ற அலைச்சல்களை கொடுக்கும். 7லே கேது இருப்பதனாலே குடும்பத்திலே சற்று குழப்பம் வந்து மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆக இதன் அடிப்படையில் அவர்களுக்கான உணவுகளில் நான் சொன்ன ஒரு சில விஷயங்களை கடைபிடித்தால் இந்த தமிழ் புத்தாண்டிலே மிகச் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிட்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.